துணை. இங்க வந்திருக்க என்னோட வேதாத்திரிய அன்பு அன்னைகள், தந்தையர்கள், என்னோட சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வேதாத்திரி மகரிஷி எங்களுக்காக கொடுத்திருக்க குழந்தை வளர்ப்பு தலைப்புல இருந்து ஒரு ஆத்திச்சூடி சொல்ல வந்திருக்கேன். நான் எதுவும் பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணல, பட் இருந்தாலும் நான் பேசணுங்கிறதுக்காக வந்துட்டு மகரிஷி எங்களுக்காக கொடுத்த ஒரு ஆத்திச்சூடி வந்துட்டு சொல்ல வந்திருக்கேன். அன்பாய் இரு. அன்பாய் இருன்னா நம்ம யார்கிட்டயுமே வந்துட்டு எல்லார்கிட்டயுமே வந்துட்டு எப்படி இருக்கணும்னா ரொம்ப அன்பா இருக்கணும். எந்த ஒரு வன்மையான செயல்களும் செய்யக்கூடாது. யாரோட மனதும் துன்பம் படாத அளவுக்கு நம்ம அவங்க கிட்ட அன்பா இருக்கணும். ஆசையை சீரமை. ஆசையை சீரமைனா தேவைப்படுற விஷயத்துக்கு மட்டும் நம்ம வந்துட்டு ஆசைப்படணும். நம்மளோட பேரண்ட்ஸை வந்துட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணக்கூடாது. நமக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்படணும். இன்சொல் பேசு. நம்ம எப்போதுமே வந்துட்டு வன்மையான வார்த்தைகளை வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. இன்சொல் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஈதல் பழகு. நம்ம கிட்ட இருக்கிறத வந்துட்டு மத்தவங்களுக்கு கொடுத்து பழகணும். எப்போதுமே ஈதல் பழகுனா நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்து பழகணும். உடற்பயிற்சி செய். நம்ம மகரிஷி ஏற்கனவே நமக்காக நிறைய வந்துட்டு உடற்பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் தவறாம நம்ம வந்துட்டு செய்யணும். ஊக்கத்துடன் உழை. எந்த ஒரு செயலா இருந்தாலுமே அதை வந்துட்டு நம்ம நல்ல ஒரு ஊக்கத்தோட செஞ்சோம்னா கண்டிப்பா அது வந்துட்டு நமக்கு வெற்றியை தரும். எளிமையா இருந்துரு. எப்போதுமே நம்ம வந்துட்டு எளிமையா இருக்கணும். ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு எளிமையா வாழணும். ஏற்றம் போற்றிடு. நம்ம வந்துட்டு அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்தோ இல்லை சக்சஸ் பார்த்தோ வந்துட்டு நம்ம வந்துட்டு பொறாமப்படக்கூடாது. நம்மளோட அந்த அவங்கள பார்த்து நம்ம அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு நம்மளும் வந்துட்டு நல்ல ஒரு ஃபேஸ்க்கு வரணும், நல்ல ஒரு ஏற்றம் பெற்றணும்னு சொல்லிட்டு இருக்கணும். அப்புறம் வந்துட்டு ஐயம் தெளி. எப்போதும் ஐயம் தெளினா வந்துட்டு என்னன்னா, பயம் இல்லாம, எப்போதுமே ஹெசிடேஷன் இல்லாம, தயக்கம் இல்லாம எந்த ஒரு செயலா இருந்தாலுமே வந்துட்டு தயக்கம் இல்லாம செய்யணும். ஓதி உணர்ந்திடு. ஓதி உணர்ந்திடுனா வந்துட்டு என்னன்னா, நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த வந்துட்டு மத்தவங்களுக்கு வந்துட்டு சொல்லி கொடுக்கணும். நம்ம என்ன விஷயத்த கத்துருக்கோமோ அதை மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நம்மளும் அதை வந்துட்டு கத்துக்கணும். அப்புறம் ஔவை மொழி நட. ஔவை வந்துட்டு ஏற்கனவே நமக்கு இன்னொரு ஆத்திச்சூடி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். ஔவை மொழி நட. வாழ்க வளமுடன்.